விவசாயத்தில் மூன்று விஷயங்கள் நம்ம சரியான முறையில் கடைபிடிச்சோன்னா நம்மளுடைய உழைப்பு உற்பத்தியாக மாறும்.
கண்டிப்பா.
அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம நம்ம கடையை மூடிட்டு போக வேண்டியதாக வீட்டுக்கு.
போக வேண்டியதுதான்.
இதில் பொறுமையாகவும் இருக்கணும், தொடர்ச்சியாகவும் இருக்கணும், ரெண்டுமே இருக்கணும்.
ம்.
ஸோ இருந்தால் தான் நம்ம வந்து சக்ஸஸ் பார்க்க முடியும். முதல் விஷயம் வந்து மண்ணை வளப்படுத்துறது.
கரெக்ட்டு.
இது வந்து எப்போவுமே கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும்.
இருக்கும்.
ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து நீர் மேலாண்மை, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். மூணாவது வந்து உங்களுக்கு வந்து பெஸ்ட் மேனேஜ்மெண்ட், பூச்சி மேலாண்மை.
பூச்சி மேலாண்மை.
ஏன்னா பூச்சி வந்து அது ரொம்ப பெரிய வந்து தலைவலி இன்னைக்கு எல்லாருக்குமே.
ஓகே. ம். கரெக்ட்டு தான்.
நம்ம வந்து தண்ணி எடுக்கிறவங்க மட்டும் இருக்கக்கூடாது, தண்ணி கொடுக்கக்கூடியவங்களா இருக்கணும்.
கொடுக்குறவங்களா இருக்கணும். கண்டிப்பா.
விவசாய நிலத்துக்கு மட்டும் கிடையாது.
குடி தண்ணீருக்கும் நம்ம மழைநீர் சேகரிச்சோம்னா நமக்கு ரொம்ப ஈஸியா கிடைக்கும்.
ஆமாம், நீர் மேலாண்மை நம்ம எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் நிலத்தடி தண்ணி உங்களுக்கு வந்து உயரும், சாயிலில் உங்களுக்கு மாய்ஸ்சர் எப்போவுமே இருக்கும்.
ம்.
வறட்சி காலங்களில் இந்த தண்ணி வந்து மறுபடியும் நமக்கு யூஸ் ஆகிடும்.
இப்போ மழைநீர் சேகரிப்புன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அதில் வந்து பல மெத்தட்ஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க. பண்ணைக்குட்டையை வந்து தோண்டிக்கலாம். இல்லை நமக்கு கொஞ்சம் இடம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு குழி மாதிரி தோண்டிட்டு அதில் வந்து இந்த கூழாங்கல் மாதிரியான அந்த கிரேவல்னு சொல்லுவாங்க, அந்த கல் போட்டு மல்ச்சிங் போட்டு அதுலேயும் நம்ம மழைநீரை சேகரித்து வச்சுக்கலாம். ட்ரென்ச் எடுக்கிறதுன்னு ஒரு மெத்தட் இருக்குது. ட்ரென்ச்னா நம்ம இடத்த சுற்றி வந்து ஒரு மூணு அடி அகலம் ஒரு ரெண்டு அடி ஆழத்துக்கு ட்ரென்ச் எடுக்கிறது. சுற்றி ட்ரென்ச் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அதில் வந்து நிறைய மழைநீர் வந்து ஸ்டோர் ஆகும். அதுக்கு வந்து நம்ம நிலத்தடி நீரை வந்து நமக்கு குறைய விடாமல் பார்த்துக்கும்.